Hi friends, welcome back to Sasti vel channel. நம்ம வீட்டில் பூஜை பொருட்கள்லாம் நல்லா பள பளன்னு தங்கம் போல் மின்னணும். அதுக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ என்னென்ன தீ பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் இப்போ ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் புளி, கொஞ்சம் பீதாம்பரி பவுட்ரு, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் லெமன் இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து விளக்கெல்லாம் கழுவும் போது தனியாக நான் ஸ்க்ரப்பர் இந்த மாதிரிலாம் நான் வச்சு நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வந்து தேங்காய் நார் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த பாருங்கள், அந்த தேங்காய் நார் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த தேங்காய் நாரில் கொஞ்சம் பீச்சு பாதி வந்து புளிக்கும், பாதி வந்து பீதாம்பரி பவுட்ருக்கும் நானும் வச்சுக்கிருவேன். இப்போ அந்த கொஞ்சம் அந்த விளக்கில் எண்ணெய் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் லைட்டாக தண்ணி வச்சு லேசாக நம்ம கழுவிக்கணும். கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த தேங்காய் நார் இருக்குல்ல, அந்த புளியை வச்சு தேய்க்கணும். இல்லை ரொம்ப ஆயிலாக இருக்குது அப்படின்னா லைட்டாக ஒரு சொட்டு லெமன் விட்டு அதை தேய்ச்சி லைட்டாக விட்டோம்னா அந்த ஆயில் பிசுலாம் வந்துடும். பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா அந்த புளியும் அந்த தேங்காய் நாரும் வச்சு நல்லா தேய்க்கணுங்க. ரொம்ப கை வலிக்க சும்மா ரொம்பெல்லாம் தேய்க்க வேண்டாம், லேசாக புளி வச்சு தேய்ச்சிட்டா லேசாக போதும். ஏன்னா என்ன தான் நம்ம விளக்கெல்லாம் நம்ம வச்சு கழுவுனாலும் லைட்டாக புளி போட்டு கழுவுனா தான் நல்லாயிருக்கும். அதோட இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்க போகிறோம். அதுதான் யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்கவே மாட்டாங்க. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு வந்து நம்ம அது கூட வந்து விளக்கு கூட வந்து போட்டு கழுவும்போது நல்லா அப்படியே நம்ம கழுவி வச்சோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே தங்க மாதிரி அப்படியே அந்த சூரிய வெளிச்சத்துக்கு பார்த்திங்கன்னா அப்படியே லைட் அடிக்கிற மாதிரி மின்னும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்லாம் மந்த்லி ஒன்ஸ் தான் விளக்கே நான் கழுவுவேன். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த திருநீர் தட்டு, அந்த தீபாராதனை காட்டுறோம்ல அது, அப்புறம் நம்ம கடவுள் சாமிக்கு வந்துட்டு பூஜை ரூமில் தண்ணி வைப்போம் இல்லையா பஞ்ச பாத்திரத்தில், அந்த தண்ணி வைக்கிறது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம துளசி செடிக்கிட்ட ஒரு மண் பா மண் விளக்கு விளக்குவோம் இல்லையா, அது வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் வந்து கழுவிடுவேன். அது மட்டும்தான் பண்ணுவேன். அப்புறம் விளக்கு, இந்த குத்து விளக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் நான் விளக்குவேங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து புளி வச்சு லேசாக நம்ம தேய்ச்சிக்கிட்டாச்சு. தேய்ச்சதுக்கப்புறமா பீதாம்பரி பவுட்ரு, அந்த அதில் வந்து பீதாம்பரி பவுட்ரு கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் இருக்குதுங்க. லைட்டாக வச்சு, லைட்டாக ரொம்ப தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை, லைட்டாக வச்சு தேய்ச்சிங்கனாலே நல்லா அங்கே பாருங்கள் நான் தேய்க்கிறேன்னா அதுவே நல்லா அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் மனசு கேட்காம லெமன் போடுறது தான். அந்த லெமன் கூட நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து சீக்கிரமே பிசு பிசுப்புன்னு வராமல் இருக்கிற இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அந்த லெமன் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு டச்சப் போடுறோம் நம்ம.
நல்லாயிருக்கும். நம்ம அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம விளக்கெல்லாம் விளக்கிட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சதுக்கப்புறம் ஐயோ ஆயில் படாமல் வச்சுக்கணும், கீழேலாம் சிந்தக்கூடாது, இல்லைன்னா ரொம்ப இதாயிரும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அந்த விளக்குல எண்ணெயெல்லாம் ஊற்றுவோம். நான்லாம் பூஜை ரூமில் விளக்குல எங்கள் வீட்டில் யாரையுமே ஊற்றவே விட மாட்டேன். ஏன்னா கீழே சிந்தி மேலே சிந்திடுவாங்கன்ட்டு ஊற்றவே விட மாட்டேன். எப்போவுமே எங்கள் வீட்டு விளக்குல எண்ணெய் பார்த்திங்கன்னா நிறைஞ்சு தான் இருக்கும். நான் யாரையுமே ஊற்ற விட மாட்டேன். சப்போஸ் நமக்கு தெரியாமையே யாரோ ஒருத்தர் ஊற்றி தட்டெல்லாம் ஆக்கிடுவாங்க. அதனால் நான் யாரையுமே ஊற்ற விட மாட்டேன். நான் மட்டும்தான் ஊற்றுவேன் விளக்குல எண்ணெய். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது எல்லாமே நம்ம லேடிஸ் மட்டும்தான். நான் ஒருத்தி தான் இருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பசங்க, ஹஸ்பண்டு. அவங்கள வந்து ஊற்றுனாங்கன்னா ஐயோ நான்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நீயே செஞ்சிரு அப்படின்ட்டுருவாங்க. அதனால் நானே எல்லாமே பார்த்துக்குவேன். அவங்களாம் செய்யவே மாட்டாங்க எதுவுமே. பாருங்கள், நல்லா நான் புளி, அப்புறம் பீதாம்பரி பவுட்ரு, உப்பு, அப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு பவுட்ரு, அந்த பச்சரிசி மாவு இருக்கும் பார்த்தீங்களா, அது போட்டுக்கோங்க. இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது போட்டு கழுவுனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லெமன் வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு இப்போ நான் கழுவி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ பளிச்சுன்னு அவ்வளோ சூப்பராக அப்படியே தக தகன்னு அப்படியே தங்க மாதிரி இருக்கும் விளக்கு. நானே ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் விளக்கிட்டு நம்ம ஒரு வேளை நம்ம தங்கம் பித்தளை விளக்கு தானே நம்ம எடுக்க போனோம், பித்தளை நினச்சிட்டு நம்ம தங்க விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோமோ அப்படியெல்லாம் நான் ஒவ்வொரு நாள் நான் யோசனை பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அது விளக்குனே பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு பள பள பளன்னு நல்லா மின்னும். அது எங்கே ஒரு மூணு நாலு நாளைக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பித்தளைன்றது அதோட வேலையை காட்டும்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேணால் அந்த தட்டையும் கூட கழுவி காட்டுற பாருங்கள். தட்டையுமே கழுவி பா காட்டி செட்டாக காட்டுற பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள் வீடியோவில். நல்லா இருக்குங்களா பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இன்னும் பார்த்தீங்கன்னா லைட்டாக காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு டவல், ஈரமே இல்லாத டவலில் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு எல்லா விளக்கையுமே நம்ம தொடச்சி வச்சிடணும் கைப்படாமல். இல்லைன்னா அந்த ரேகையெல்லாம் படும். எப்போவுமே பாருங்களேன், விளக்கெல்லாம் நம்ம பித்தளை விளக்கு எந்த பொருளாகவே இருக்கட்டுமே, நம்ம விளக்கெல்லாம் கழுவுனோம்னா கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கடுத்து ஒரு ரெண்டு பாத்திரம் நம்ம கழுவுவோம் இல்லையா, அந்த கேப் வரைக்கும் அது காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சிட வச்சிடணும். விளக்கெல்லாம் விளக்குனது அப்படியே லைட்டாக கமுத்தி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டோம்னா அது லேசாக அந்த இடம் ஃபுல்லாக நல்லா உணர்ந்துருக்கும் உணர்ந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஈரமே இல்லாமல் இருக்கணும். நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தண்ணி உறிஞ்சுற மாதிரி ஒரு கிளாத் வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வை வச்சுருங்களேன், அது அப்படியே அந்த நம்மளோட கை ரேகை கூட அதில் படாது. அந்த ரேகை கூட படாமல் அவ்வளோ பளிச்சுன்னு நல்லா இருக்கும். உண்மையிலே சூப்பராக இருக்கும். அப்படி தொடச்சாதான் அந்த பித்தளை விளக்கே நல்லாயிருக்கும். நம்ம பெசாட்டிக்கு நல்லா கழுவிட்டு நம்ம லைட்டாக ஒரு பக்கம் காய வச்சுட்டு திருப்பி சரி காஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு பாருங்களேன், அந்த தண்ணியெல்லாம் அப்படியே அந்த அப்படியே அந்த பாத்திரத்தில் வடிஞ்சு அந்த தண்ணி கோடு விட்டுருக்கிற மாதிரியே அப்படியே அந்த கோடு மாதிரியே தெரியும்.
அது விளக்குற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ரெட் கலரில் அந்த தண்ணி கோடு விழுந்த மாதிரி அந்த அச்சு அப்படியே இருக்கும். இதே தான் நம்ம காட்டன் கிளாத் வச்சோ ஒரு துணி வச்சு நல்லா ஈர உரியிற மாதிரி ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சிட்டு நம்ம வச்சிட்டோம்னா அப்படியே பளபளன்னு இருக்கும். நம்ம கை ரேகை கூட அதில் படாது. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ மினுமினுப்பாக இருக்கும் விளக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்கள் காட்டுறேன் பாருங்களேன். அந்த ஒளி அந்த விளக்கு பாருங்களேன், அந்த தட்டோட அந்த விளக்குன உடனே அந்த பளிச்சுன்னு அந்த பவர்ஃபுல்லாக அந்த வீடெல்லாம் ஒளி மாதிரி தெரியுது. உங்கள் கேமராவிலேயும் நல்லா தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் விளக்குங்க. இது வந்து ஒரு நம்ம பெண்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கேமராவில் காட்டுற பாருங்கள், அந்த சைடு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட என்னோடய பூஜை சாமான்லாம் நான் விளக்கி எல்லாம் முடிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாமே விளக்கி கழுவிட்டேன், சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்கிறேன். நான் தை அமாவாசைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டே இருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பாத்திரம்லாம் நல்லா பூஜை பாத்திரம்லாம் விளக்கி கழுவி நல்லா பளிச்சுன்னு நல்லபடியாக தை அமாவாசை செலிப்ரேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய Sasti vel சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் இந்த Sasti vel சேனல் வந்து கொஞ்சம் வளர்ச்சியாகும். நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம Sasti vel சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, புதுசாக வர்றவங்கெல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நான் அதே தான் சொல்கிறேன், நான் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய ஃப்ரெண்டு யாருக்காவது இந்த இந்த யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ உங்களுக்கு கேட்டாங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.